Hi viewers, welcome to my channel. உங்களுக்கு என்னோட வீடியோஸில் அளவெடுக்கிறது, கட்டிங் மெத்தட் எல்லாமே முடிச்சிட்டேன். இன்னும் நான் வந்து நார்மல் ஸ்லீவ் ஒன்று சொல்லித்தரேன்னு சொல்லியிருக்கிறேன். அதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே விளங்கும். இடையில இருந்து பார்த்தா அது எதுவுமே புரிஞ்சு கொள்ள இல்லாமல் இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக இந்த வீடியோவை பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நாங்கள் கை தான் பார்க்க போகிறோம். அந்த கையுக்கு என்னென்ன அளவு தேவைன்னு பார்த்துட்டு அதுக்கு பிறகு வரைபடம் எப்படி வரைகிறேன்னு பார்ப்போம். கையுக்கு என்னென்ன அளவு தேவை? கை உயரம், கை சுற்று, அக்குள் சுற்று, இந்த மூன்று அளவும் தேவை. ரெண்டு அளவு நாங்கள் எங்களோட உடம்புல எடுத்துட்டோம். கை உயரம், கை சுற்று எடுத்திருக்கு, அதை போட்டிருக்கிறேன். அக்குள் சுற்று எப்படி எடுக்கிறேன்னா அது ஈஸியான முறை. கட்டிங் ஏலைன் சட்டைக்கான கட்டிங். இந்த சட்டைக்கு நாங்கள் கை கீற போறோமா இருந்தா இதுக்குள்ள தானே நாங்கள் கையை வந்து செட் பண்ண போறோம். அப்ப இது இந்த சுற்று அளந்தா எங்களுக்கு அக்குள் சுற்று வரும். உடம்புலையும் எடுக்கலாம், ஆனா இது ஈஸி மெத்தட். இந்த வளைவுகளை நாங்கள் இப்படி அளந்து போட்டு இதுல இருந்து ஒரு அரை இன்ச்சை குறைச்சி விட்ட மாதிரி இருந்தா இது இந்த அக்குள் சுற்று வரும். இது கணிப்பொண்ணும் கணிக்க தேவையில்லை. இது எப்படி அளக்கிறதுன்னா நாங்கள் இப்ப இந்த வளைவைத்தான் அளக்க போறோம். அளவு நாடாவை வச்சு கொஞ்சம் அந்த வளைவுகள் பக்கம் லூஸ் பண்ணி பண்ணி இப்படி சுற்றி இந்த சுற்று அளக்கணும். எனக்கு 10.5 வருது, அரை இன்ச்சை கழிக்கணும், 10 இன்ச் எடுப்போம். இது வந்து ஒரு கையுக்கு தேவையான அளவு. அடுத்த படிமுறை என்ன சொன்னா கணிப்பு. ஒரு கணிப்பு தேவையா இருந்தா கணிக்கணும். இதுக்கு ஒரே ஒரு கணிப்பு தான் தேவை, கை சுற்று கணிக்கணும். அந்த கணிப்பு எப்படி என்றா கை சுற்று சக தையல் இடைவெளி, கை சுற்று ரெண்டால பிரிக்க போறோம். தையல் இடைவெளி வந்து 5 இன்ச். அப்ப இந்த கை சுற்று 12 சக தையல் இடைவெளி 5 ரெண்டால பிரிப்போம். இப்ப கை சுற்று இதை கணிச்சாச்சு. அப்ப இந்த கையுக்கு மூன்று அளவு தேவை. கை உயரம், கை சுற்று, அக்குள் சுற்று. கை சுற்று கணிக்கப்பட வேண்டியிருந்தது, அதையும் கணிச்சிட்டேன். இப்ப இது இந்த வரைபடம் எப்படி வரைகிறோம்னா துணியை நாலாத்தான் மடிப்போம். ரெண்டு கை வேணும் இல்லை, அதால நாலா மடிக்கிறோம். எப்பயுமே மடிப்பு பக்கம்தான் கையின் உயரமா இருக்கும். இது உயரம். தையலுக்கு மடிப்புக்காண்டியும் 1.5 இன்ச் கூட்டுறோம் உயரத்தோட. இதையுமே ஒரு நீள் சதுரத்துக்குள்ள வச்சு கீறுவோமா இருந்தா எங்களுக்கு ஈஸியா விளங்கி கொள்ளும். இப்போ உயரம் எடுத்துட்டோம். இந்த நீள் சதுரத்துக்கு அகலம் தேவை. இந்த அகலம் எப்படி பாக்குற, கணிக்கப்பட்ட அளவுகள்ல எது கூட இருக்கோ அதைத்தான் அகலமா பார்ப்போம். உயரம் வந்து நாங்கள் கணிக்கிறோம், அது எப்பயுமே உயரம் உயரமா தான் வரும். கை சுற்று வேணும், அக்குள் சுற்றும் வேணும். அப்ப கை சுற்று இங்க கணிச்சிட்டு அக்குள் சுற்று இருக்கு. இதுல எது கூட இருக்கு? அக்குள் சுற்று தான் கூட இருக்கு. அப்ப நாங்கள் அகலமா அக்குள் சுற்று எடுப்போம். நீள் சதுரம் கீறியாச்சு. இப்போ இந்த உயரம் வந்து 4 இன்ச், 4ஓட 1.5 கூட்டினா 5.5 இன்ச் தான் இந்த உயரம். இந்த ஏயில இருந்து சி 5 இன்ச். எதிர்பக்கமா இந்த டியில இருந்து பி பக்கம் இந்த 5.5 ரெண்டால பிரிச்சுட்டு கீழே இருந்து மார்க் பண்றோம். 5.5 ரெண்டால பிரிச்சா 2.75. அப்ப நாங்க இதுல இருந்து 2.75 இன்ச் எடுக்கிறோம். உயரத்தின் அரை மடங்கு குறிச்சிட்டோம். இப்ப இதுக்கும் இதுக்கும் ஒரு சரிவு கோடு கீறோம். இந்த சரிவு கோட்டு நடுப்புள்ளி மார்க் பண்றோம். இப்ப மேல இருந்து இந்த வளைவு, கீழே இருந்து இப்படி ஒரு வளைவு, மேல் வளைவு வந்துட்டு கீழே கை சுற்று, இந்த கணிச்சு வந்த கை சுற்று சியில இருந்து ஜி, இதுல இருந்து இப்ப இதுக்கு ஒரு சரிவு கோடு. இவ்வளவு தான் கை. ஈஸியா விளங்கி இருக்கமென்று நினைக்கிறேன். இதை கொண்டு வந்து ஒரு கட்டிங்ல எப்படி கீறுன்றதை பார்ப்போம். இப்போ இது நான் கட்டிங் பேப்பர்ண்டால ரெண்டாம் அடிச்சிருக்கிறேன். அப்போ ஒரு கை தான் வரும். ரெண்டு கை தேவையாண்டா நாங்கள் நாலாம் அடிப்போம். எப்பயுமே இந்த மடிப்பு பக்கம் தான் எங்களோட உயரமா வரும். அது எங்களோட பக்கம் நிற்கிற மாதிரி இருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு நான் உயரம் மார்க் பண்றேன். இந்த உயரம் வந்து 4, அதோட 1.5 கூட்டணும். அப்போ 5.5. அகலமா எதை எடுப்போம்? அக்குள் சுற்று. நான் வெட்டின சட்டை இந்த அக்குள் சுற்று அளந்த நான் 10 இன்ச் வந்தது. அப்போ 10 இன்ச் அகலம். இப்போ ஒரு நீள் சதுரம் கீறிட்டோம். இப்போ உயரத்தின் அரை மடங்கு நாங்கள் இங்க இருந்து குறிக்கிறோம். 2.75, 2.75. இப்போ இதுக்கு இது சரிவு கோடு கீறோம். இப்போ இந்த சரிவு கோடு அளந்து பாருங்க, 10.5 இருக்கு. அது இந்த சென்டர் மார்க் பண்ணணும். நான் இப்போ 5.25 மார்க் பண்றேன். இந்த கேவை வச்சு நாங்கள் வளைக்கலாம்.
இப்படி முதலாவது வளைவு மேலே வரும், அடுத்தது ரெண்டாவது வளைவு. இதோட குறிம்பான முடக்குகள் மாதிரி எல்லாம் வரக்கூடாது, ஒரே ரன்னிங்காவே அந்த வளைவு வரும். அடுத்ததா கீழே கை சுற்று, கணிச்சு வந்த கை சுற்று. எனக்கு கணிச்சு வந்தது 8.5. அப்ப நான் 8.5 குறிக்கிறேன். குறிச்சிட்டு இதுக்கு இது சரிவு கோடு. கை வெட்டியாச்சு. இதுண்ட கையும் வெட்டிட்டோம், பாடி கட்டிங்கும் வெட்டிட்டோம். இதை இனி நாங்கள் ஒரு துணியில எப்படி வெட்டுறது தைக்கிறன்றதான் பார்க்கறது. இந்த ஸ்லீவ் உங்களுக்கு விளங்கி இருக்குமான்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.